Thaiveedu, March இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. இலங்கைத் தீவில் நிர்வாணமாக நிற்கும் சிங்கள பௌத்த தேசியவாதமும் நிர்க்கதியாகும் தமிழர் தேசமும். எழுதியவர் செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை. வாசிப்பவர் பாவனி சிவகுமரன். அண்மை காலத்தில் இலங்கையின் அரசியலில் நடப்பது என்ன? இது தற்செயல் நிகழ்வுகளின் வெளிப்பாடா, இல்லை தடுமாறாத நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியா? ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பில் உள்ளவாறே மாகாண சபைகளுக்கு அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கப் போகின்றேன். யார் எதிர்த்தாலும் அது முழுமையாக நடக்கும் என்று குடியரசின் மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் ஜனாதிபதி கதிரையில் நியமனம் செய்யப்பட்ட போது பிரகடனம் செய்திருந்தார். இருந்தும் தற்போது இலங்கை எதிர்கொண்டுள்ள பொருளாதார கையறு நிலைகளை கையாளுவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியிருப்பதனால் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கப் போகின்ற முனைப்புகள் இரண்டு வருடங்களுக்கு மேலான கால நீட்டத்தை வேண்டி நிற்கின்றது எனவும் அவர் குறிப்பிட தவறவில்லை. தனது வாய்மூல பிரகடனத்திற்கு சாட்சியாக பாராளுமன்றத்தில் பகிரங்கமாகவே தனது அதிகார பகிர்வு முயற்சிக்கு சம்மதம் வேண்டி அனைத்து கட்சி தலைவர்களையும் வெளிப்படையாகவே அழைத்திருந்தார். ஒரு சில கடுங்கோட்பாட்டு பிரிவினரை விட அனைத்து கட்சி தலைவர்களும் உடனடியாகவே தங்கள் முழுமையான உடன்பாட்டை தெரிவித்திருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதியும் பிரதமருமாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ ஒருபடி மேலே சென்று பதிமூன்று பிளஸ் என்று கூட தனது ஆதரவினை வெளிப்படுத்தியிருந்தார். இவை நடந்து ஒரு வருட காலம் கூட கடந்துவிடவில்லை. தற்போது பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதிமூன்றாவது திருத்தத்தில் குறிப்பிடப்படும் காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் மாகாண சபைக்கு பகிரப்பட முடியாது, அதற்கு உடன்பட மாட்டேன் என சூளுரைத்துள்ளார். இதற்கும் மேலாக மஹிந்த ராஜபக்ஷ இரு தினங்களுக்கு முன்பு கண்டியில் வைத்து பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கைக்கு தேவையற்றது என அறிவித்திருக்கின்றார். மற்றுமொரு அமைச்சர் தமிழ் அரசியல்வாதிகள் அவசரப்படக்கூடாது என்று உபதேசம் செய்திருக்கின்றார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தனா தமிழ் தலைவர்கள் இலங்கையில் சாத்தியமில்லாத விடயத்தினை கேட்கக்கூடாது என்று தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்கும் திட்டத்தை கூறிக்கொண்டே பலாலிக்கு மாற்றாக வவனியா விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்குவது பற்றி வவனியாவில் ரணில் விக்ரமசிங்க முன்மொழிந்திருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அண்மையில் யாழ்ப்பாணத்து விடுதியொன்றில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினை சந்தித்து யாழ்ப்பாணத்திற்கும் கொழும்புக்குமான பயணிகள் விமான சேவையின் அவசியத்தினை வலியுறுத்திய போது ஜனாதிபதி கிழக்கு மாகாணத்தில் பொலனறுவைக்கு அண்மையில் உள்ள ஹிங்குராங்கொடை விமான நிலையத்தின் ஊடாக கொழும்பு யாழ் பயணிகள் விமானத்திற்கான வாய்ப்புகள் பற்றி பேசியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்து பயணிகளின் பயண கட்டணத்துக்குள் ஹிங்குராங்கொடை விமான எரிபொருள் செலவினை பகிர விரும்புகின்றார். காங்கேசன்துறை துறைமுகத்தை விரிவாக்கி இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை விரைவுபடுத்துவது என்ற நிலையில் மன்னார் துறைமுகத்தை பயணிகளுக்கும் சரக்குகளுக்குமான துறைமுகமாக விரைந்து அபிவிருத்தி செய்வது பற்றி பேசியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் பகுதிகளில் கைத்தொழில் வலயங்களை உருவாக்குவது பற்றி பேசினாலும் அவரது ஊடக பிரிவு காங்கேசன்துறை என்ற பேரினை நாசூக்காக தவிர்த்துள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிந்த பின்பு யாழ்ப்பாணம் குருநகர் மீன்பிடி இறங்கு துறையினை நவீனப்படுத்தி அபிவிருத்தி செய்வதாக முன்னெடுக்கப்பட்ட முனைப்புகள் பின்பு மன்னார், சிலாவத்துறை மற்றும் தென்னிலங்கையில் மாத்தறையில் கந்தரை ஆகிய இடங்கள் திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருந்தன. வடக்கு பகுதி மட்டும் என செய்யப்படும் அபிவிருத்திகள் தென்னிலங்கை சிங்கள மக்கள் மத்தியில் தவறான அபிப்பிராயங்களை உருவாக்கும் என்றபடியினால் வடபகுதிக்கென முன்மொழியப்படும் திட்டங்களுடன் இணைத்து தென்பகுதிக்கான திட்டங்களும் உருவாக்கப்பட்டன. ஆனால் பின்பு குருநகர் மீன்பிடி இறங்குதுறை அபிவிருத்தியும் சிலாபத்துறை மீன்பிடி துறைமுக அபிவிருத்தியும் காணாமல் போக மாத்தறை கந்தரையில் ரூபா ஒன்பது பில்லியன் திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திட்டம் நிறைவு பெறப்போகின்றது. இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஆறுகளில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் அரசுக்கும் இடையில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது நோர்வே, ஜப்பான், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஐக்கிய அமெரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய கூட்டு தலைமையினால் போரினால் அழிந்த வடக்கு கிழக்கில் துரித இயல்பு நிலையினை ஏற்படுத்துவதற்கான உடனடி மனிதாபிமான மற்றும் மனிதநேய தேவைகளுக்கான மதிப்பீடு Immediate Humanitarian and Rehabilitation Assessment Report ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி நிறுவனத்தின் துறைசார் வழிகாட்டலின் கீழ் தயாரிக்கப்பட்டன. இதனை ஜப்பானில் விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மீள்கட்டமைப்புக்காக உதவி வழங்கும் நாடுகளின் மாநாட்டில் முன்வைப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் தனியாக போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கிற்கென சர்வதேச நிதியை திரட்டுதல் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் தவறான செய்தியாக மாறிவிடும் என்ற காரணத்தால் தென்னிலங்கையின் சில அபிவிருத்தி திட்ட முன்மொழிவுகளையும் தீங்குகளை தவிர்த்தல் டூ நோ ஹார்ம் என்ற கருத்துருவாக்கத்தின் அடிப்படையில் இணைக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா அரசினால் வலியுறுத்தப்பட்டது.
அதன் அடிப்படையில் ரிகெய்னிங் ஸ்ரீலங்கா என்ற ஆவணம் மிக அவசரமாக அரசினால் தயாரிக்கப்பட்டு வடக்கு கிழக்கின் உடனடி தேவை ஆவணத்துடன் ஜப்பானில் டோக்கியோவில் நடந்த உதவி வழங்குனர் மாநாட்டில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிற்காலத்தில் சமாதான பேச்சுவார்த்தை முன் செல்ல முடியாத தேக்க நிலைக்கு சென்ற பின்பு வடக்கு கிழக்கின் ஆவணம் செயலிழந்து போக ரிகெய்னிங் ஸ்ரீலங்கா ஆவணத்தின் திட்டங்கள் முழுமையாக வெற்றி பெற்றது. இதுவும் ரணில் விக்ரமசிங்க, மிலிந்த மொரகொட ஆகியோரின் கூட்டு சிந்தனையின் கபடத்தனமான கடந்த காலமாகும். மிக அண்மையில் பதிமூன்றாவது திருத்தத்தின் அமுலாக்கம் பற்றி கேட்ட கேள்வி ஒன்றிற்கு சுவிட்சர்லாந்து நாட்டின் கேன்டோன் அரசியல் முறைமையின் பொருத்தப்பாடு பற்றி புலம்பியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் வட்டுக்கோட்டைக்கு வழிகேட்டால் துட்டுக்கு இரண்டு கொட்டை பாக்கு என்று பதிலளித்த கதையாகவே ரணில் விக்ரமசிங்கவின் கதைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கின்றது. எங்கள் அரசியல் தலைவர்கள் என்றால் சும்மாவா? இவற்றையெல்லாம் கடந்ததாக தமிழ் கூட்டமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் தமிழ் மக்களின் எதிர்காலத்தை கடவுளிடம் கையளித்திருக்கின்றார். முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியில் தொடர நாங்கள் பாதுகாப்பளிக்க வேண்டும். அவருக்கு பின் வரக்கூடிய சிங்கள தலைவர்களின் கடுங்கோட்பாடு அணுகுமுறை ஆபத்தானதாக இருக்கும் எனவும் அண்மையில் தன்னிலை விளக்கம் கூறியிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் தோழரும் இந்நாள் எதிரியுமான பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் கூர்வாளுமான சுமந்திரன் உள்ளூராட்சி தேர்தலை வைக்காவிட்டால் அதனை வைக்க வைப்போம், இலங்கை தீவின் ஜனநாயக சுதந்திரத்தை காப்போம் என சத்திய போரினை பிரகடனப்படுத்தியுள்ளார். இவை ஒருபுறம் நிகழ்ந்து கொண்டிருக்க திடீரென தமிழ்நாட்டின் மூத்த ஈழத்தமிழர் ஆதரவாளரான நெடுமாறன் ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிருடன் உள்ளார் என்று பிரகடனம் செய்ய அதனை உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் இனிப்பு கொடுத்து கொண்டாடியிருக்கின்றார். வேறொரு புறம் முக்காடிட்ட பெண்களை வைத்து புலம்பெயர் தேசத்தில் மற்றுமொரு மந்திர வித்தை காட்டப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் தமிழர்களின் அரசியல் அரங்கினை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்க மறுபக்கத்தில் முல்லைத்தீவில் நீதிமன்ற கட்டளையினையும் மீறி குருந்தூர் மலையில் புத்தகோவில் கட்டுமான பணிகள் நிறைவுக்கு வந்துள்ளதாக அறிய முடிகின்றது. வடக்கு மாகாண சபையின் நிர்வாக அணிக்கு சிற்றூழியர்களாக சிங்கள ஆளணி பெருமளவில் நியமிக்கப்படவிருப்பதாகவும் செய்திகள் வருகின்றன. இவர்கள் பதவியில் சிறியவர்கள்தான். ஆனால் இவர்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் இவர்களுக்கு முன் தமிழ் அதிகாரிகள் எல்லாம் பெட்டிப்பாம்பாய் அடங்கிவிடுவார்கள். ஏனெனில் இச்சிற்றூழியர்களில் பெரும்பாலானவர்கள் பௌத்த துறவிகளுக்கும் புலனாய்வு துறையினருக்கும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கும் ஆணை கொண்டவர்கள்.
இந்திய மீனவர்களின் மரபு முறையான மீன்பிடிக்கு வாரத்தில் சில நாட்கள் அனுமதி கொடுப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாகவும் அதனை எதிர்த்து போராடப் போவதாகவும் வடபகுதி மீனவர் சங்கங்கள் போர் பிரகடனம் செய்திருக்கின்றன. மன்னாரிலும் பூநகரியிலும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினை இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு வழங்கிய விடயத்தில் மன்னாரின் பிரஜைகள் குழு தனது அதிருப்தியை பதிவு செய்துள்ளது. மக்களிடம் கலந்தாலோசிக்காமல் எடுக்கப்பட்ட தீர்மானம் என கண்டனம் செய்துள்ளது. ஆஸ்திரேலியா இலங்கையின் கனிம வள பொருளாதாரத்தினை அபிவிருத்தி செய்ய ஆர்வம் கொண்டிருப்பதாக அண்மையில் அறிவித்துள்ளது. ஏற்கனவே மன்னார் தீவில் கனிம வளங்களை அகழ்வதற்கான ஆய்வுகளும் முன்னாயத்தங்களும் மொரீஷியஸ் நாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஆஸ்திரேலிய பிரஜையின் கம்பெனி சுமார் நாலாயிரம் பரீட்சார்த்த துளைகளை மன்னார் தீவினுள் போட்டு கனிம வள இருப்பினை கணிப்பிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இது பற்றி மன்னாரின் மாவட்ட நிர்வாகம் எதுவுமே அறிந்து கொள்ளவில்லை என்பதனை மக்கள் அனைவரும் நம்ப வேண்டும் என்பது மற்றுமொரு தலைவிதி. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அலகொன்றின் விலை இந்தியாவின் உற்பத்தி செலவினை விட இரண்டு மடங்கு என அண்மையில் பத்திரிகையில் செய்தி வந்திருந்தது. இலங்கையில் தற்போதுதான் தடையற்ற மின்சாரம் வழங்கப்படுகின்றது. அதற்காக மின்சார கட்டணத்தை பல மடங்குகளாக கூட்டி குறைந்தளவு மின்சாரத்தை பாவிக்கும் ஏழை மக்களின் மீது பெரும் கொள்ளை ஒன்று நிகழ்த்தப்பட்டுள்ளது. ஆனாலும் விரைவில் இலங்கையில் இருந்து மின்சாரத்தை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்ட ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதில் இந்தியாவுக்கான இலங்கை தூதுவர் மிலிந்த மொரகொட மிகவும் கடுமையாக உழைப்பதாக உத்தியோகபூர்வ செய்திக்குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. உள்ளூரில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் மருத்துவ கழிவுகளை எங்கே எரிப்பது என்பது பல மில்லியன் டாலர் வினாவாக மாறியுள்ளது. யாழ்ப்பாண நகரத்தை அண்டியதாக அமைந்துள்ள கோம்பியன் இந்து மயானத்தின் வளாகத்தினுள் நவீன எரியூட்டி அமைத்து கழிவுகளை எரிக்கலாம் என்ற விடயம் அதிகாரிகள் மட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. மயானம் என்பது வெறும் சடலங்களை புதைக்கும் அல்லது எரிக்கும் இடமல்ல. அதற்கும் அப்பால் மத நம்பிக்கைகள், பண்பாட்டு பெறுமதிகள் கொண்ட சூழல் என்பதனை புரிந்து கொள்ள மறுக்கும் அதிகார ஆணவம் இங்கே தலைவிரித்தாடுகின்றது. வேடிக்கை என்னவென்றால் எல்லாம் நம்மவர்கள்தான். வன்னியின் பெருநில பரப்பின் ஓரிடத்தில் மருத்துவ கழிவுகளை எரியூட்டுவதற்கான மையம் அமைப்பது பற்றிய முன்மொழிவும் பேசப்பட்டதாகவும் அதற்கு எதிராக வன்னியின் மக்கள் பிரதிநிதிகள் கோபாவேசம் கொண்டு கிளர்ந்தெழுந்ததாகவும் செய்தி தலையங்கங்கள் அறிய தந்துள்ளன. யாழ்ப்பாணம், மாங்குளம், கிளிநொச்சி என தந்திரோபாய நகர திட்டமிடல்கள் பெரும் பணச்செலவிலும் மனித உழைப்பிலும் தயாரிக்கப்பட்டாலும் அவை மக்களுக்கு தெரிந்த பாடில்லை.
அத்துமீறல்களும் அடாவடி நில ஆக்கிரமிப்புகளும் நம்மவர்களாலும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகின்றது. பத்திரிகைகள் காணி விற்பனை விளம்பரங்களால் நிரம்புகின்றது. யார் யாருக்கு எங்கே காணி கைமாற்றப்படுகின்றது என்பது சகலதும் முடிந்த பின்புதான் தெரியவரும். தந்திரோபாய பிரதேசங்களும் அபிவிருத்தி மையங்களும் பெருமளவு பணத்திற்காக கைமாறப்படுகின்றது. மறுவகையில் கூறுவதானால் மாற்றாரால் கையகப்படுத்தப்படுகின்றது. விரைவில் மற்றுமொரு கோரைப்படுத்தப்பட்ட பாலஸ்தீனத்தினை இங்கு காணலாம். நாங்கள் சில விடயங்களின் ஆழமான பக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்க திணைக்களங்களும் அமைச்சுக்களும் மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களும் ஏன் மாகாண அலகுகளும் கூட தேசிய அபிவிருத்தி வழிகாட்டுதல்கள் மற்றும் வரையறைக்குள் மட்டும் நின்று கொண்டுதான் தங்கள் அபிவிருத்தி திட்ட முன்மொழிவுகளையும் மூலோபாயங்களையும் வகுக்கின்றன. அதில் தமிழ் அலுவலர்களின் செயலளவும் இயலளவும் விதிவிலக்கானது அல்ல. தமிழ் அமைச்சரும் அபிவிருத்தி குழு தலைவரும் கூட இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. எனவே வடக்கு கிழக்கினதும் அதன் மக்களினதும் நிகழ்கால மற்றும் எதிர்கால திட்டங்கள் மக்களின் அபிலாஷைகளையும் முன்னுரிமைகளையும் கால அட்டவணைகளையும் உள்ளடக்கியதாக மக்கள் சார்ந்த நிபுணத்துவ குழுவினால் தயாரிக்கப்பட வேண்டும். அது உடனடியானதும் முக்கியத்துவமானதுமான எமது கடமையாக உள்ளது. யுத்தகால இனப்படுகொலைக்காக ஜெனீவாவில் நீதி கேட்க அணிதிரளும் நாங்கள் எங்கள் காலுக்கு கீழே நாமே குழி பறித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை ஏற்க மறுப்பது ஏன்? போராடுவதற்காகவும் பொருள் சேர்ப்பதற்காகவும் எதிரியை தேடிக்கொண்டிருக்கும் நாங்கள் எங்களை மாற்றுவதற்கான விவாதத்தை எப்போது தொடங்கப் போகின்றோம்? அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளும் தயாரிக்கும் அபிவிருத்தி திட்டங்களும் வள ஒதுக்கீடுகளும் சிங்கள பௌத்த நாட்டின் தேசிய கொள்கையின் விரிவாக்கம் என்பதனை நாங்கள் புரிந்து கொண்டால் எங்கள் தாயகத்திற்கான அபிவிருத்தி மாதிரிகளை நாங்கள் உருவாக்க முன்வர மாட்டோமா? அத்தகைய முயற்சிகளை எங்கிருந்து எவ்வாறு யார் தொடங்குவது என பல கேள்விகள் எம்மிடம் உண்டு. அதனை இவ்விடத்தில் பேசுவது மிகவும் பொருத்தமான நேரமும் விடயமுமாக இருக்கும் என்று நாங்கள் நம்பிக்கை கொள்ள முடியும். தமிழர் தாயகத்தை கட்டியெழுப்பும் வரைபடத்தை தயாரித்தல். இவ்வரைபடம் ஆக குறைந்தது ஆறு காரணிகளை உள்ளடக்கியதாக இருக்கும். தாயகம் பற்றிய தொலைநோக்கு விஷன், தாயகம் பற்றிய தொலைநோக்குக்கான பயணத்தின் குறிக்கோள்கள் ஆப்ஜெக்டிவ்ஸ், விரும்பப்படும் குறிக்கோள்களை எய்துவதற்கு உருவாக்கப்பட வேண்டிய தாக்கங்கள் இம்பேக்ட்ஸ் அவுட்கம்ஸ், தாயகத்திலும் மக்கள் சமூகத்தின் மீதும் எதிர்பார்க்கப்படும் தாக்கங்களை தூண்டுவதற்கு வேண்டிய வெளிப்பாடுகள் அவுட்புட்ஸ், திட்டமிடப்படும் வெளிப்பாடுகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் ஆக்டிவிட்டீஸ், முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு தேவையான உள்ளீடுகள் இன்புட்ஸ். தாயகத்தை கட்டியெழுப்பும் மூலோபாய ஆவணத்தை எந்தவித அரசியற் கட்சிகள் மற்றும் குழுநிலைவாதங்களுக்கு அப்பால் ஒரு கூட்டு மக்கள் ஆவணமாக முன்னெடுக்க வேண்டும்.
இத்தகைய முயற்சியினை தனித்தனி ஆவணங்களாக உருவாக்கி போட்டித்தன்மையினையும் முரண்பாடுகளையும் உருவாக்காமல் ஓர் ஆவணத்தினுள் சிங்கிள் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் எல்லா ஆலோசனைகளையும் முன்மொழிவுகளையும் இணைத்து அவற்றை ஒழுங்குபடுத்தும் போது வலிமையானதும் தர்க்க ரீதியானதுமான விடயங்கள் முன்னிலைப்படுத்தப்படுவதோடு ஏனைய விடயங்கள் தானாகவே முன்னுரிமை இழந்து போகும். இத்தகைய முயற்சிக்கான ஆரம்பத்தினை இன்றைய நாளிலேயே ஆரம்பிப்போம். ஆர்வமுடையவர்கள் ஒன்றாக இணைவோம்.